Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஆண் குழந்தை வேணுமா? ஒரு லட்சம் தான். பெற்ற குழந்தைக்கு தந்தையே டீல். சைல்ட் லைனுக்கு வந்த ஃபோன் கால். விசாரணையில் வெளிவந்த திடுக்கிடும் தகவல். குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பான சைல்ட் லைன் எண்ணிற்கு theni மாவட்டத்தில் பெற்ற தந்தையே தனது குழந்தையை வேறொருவருக்கு விற்றுவிட்டதாக அதிர்ச்சி தகவல் சென்றுள்ளது. இதையடுத்து தகவலின் பேரில் theni மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரி சந்தியா சம்பவம் நடைபெற்ற காவல் நிலையான வீரபாண்டி போலீசாருக்கு இது குறித்து புகார் செய்தார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் theni உப்புக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவர் தான் பெற்ற ஆண் குழந்தையை ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்ற அதிர்ச்சி பின்னணி தெரிய வந்தது. ஆனால் முதலில் பராமரிக்க இயலாததால் மதுரையில் உள்ள தனது சகோதரர் மோகன் என்பவரிடம் கொடுத்ததாக சங்கர் தெரிவித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட நபரான மோகன் என்பவர் யார், அவரிடம்தான் குழந்தை உள்ளதா என்று விசாரிப்பதற்காக தனிப்படை அமைத்த போலீசார் குழந்தையை மீட்க மதுரைக்கு இரவோடு இரவாக விரைந்தனர். அங்கு மோகனிடம் நேரடியாக சென்று விசாரணை நடத்தியதில் குழந்தை அவரிடம் இல்லை என்பது தெரியவந்தது. இதனால் மீண்டும் சங்கர் மீது போலீசாருக்கு சந்தேகம் திரும்பியது. இதையடுத்து அவரிடம் போலீசார் கிடுக்குப்படி விசாரணை நடத்தியதில் போடி ரெங்கநாதபுரத்தைச் சேர்ந்த ஹோட்டல் நடத்தி வரும் சிவக்குமார் மற்றும் அவர் மனைவி உமா மகேஸ்வரி என்பவருக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு குழந்தையை விற்பனை செய்தது தெரியவர போடி சென்ற போலீசார் தம்பதி சிவக்குமார் உமா மகேஸ்வரியிடமிருந்த குழந்தையை பத்திரமாக மீட்டனர். தொடர்ந்து மீட்கப்பட்ட குழந்தை theni அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டு குழந்தைகள் காப்பகத்தில் பராமரிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனிடையே குழந்தையை வாங்கிய சிவக்குமார், உமா மகேஸ்வரி ஆகியோரை போலீசார் theni அனைத்து மகளிர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இதில் சிவக்குமாரின் தங்கைக்கு குழந்தை இல்லாததன் காரணமாக சங்கரின் குழந்தையை ஒரு லட்சத்திற்கு வாங்கியது தெரிய வந்தது. இதையடுத்து பிறந்த இரண்டு மாத ஆண் குழந்தையை விற்பனை செய்த தந்தை சங்கர் மற்றும் குழந்தையை விலைக்கு வாங்கிய போடி தம்பதி சிவக்குமார், உமா மகேஸ்வரி ஆகிய மூவர் மீதும் வழக்கு பதிவு செய்த theni அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். பெற்ற குழந்தையை விற்றதாக கைது செய்யப்பட்டுள்ள தந்தை சங்கருக்கு பாண்டீஸ்வரி என்பவருடன் திருமணம் முடிந்துள்ளது. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக இந்த தம்பதிக்கு குழந்தை இல்லாத காரணத்தால் பாண்டீஸ்வரியின் சகோதரியான பரமேஸ்வரி என்பவருடன் கடந்த இரண்டாண்டுகளுக்கு மேலாக சங்கர் திருமணம் செய்யாமல் குடும்பம் நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இதில் இவர்களுக்கு பிறந்த குழந்தையை தான் சங்கர் விற்பனை செய்ததாக சொல்லப்படுகிறது. theniயில் இரண்டு மாத ஆண் குழந்தையை ஒரு லட்சத்திற்கு விற்றதாக தந்தை உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.